அப்படின்றான் தீர்த்தவன்.
சார் வணக்கம் சார். இது பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் சார். இது வந்தவாசி டு சேத்பட்டு ரோடு வடவனம்பாடி பக்கத்தில் சார் இடம். அது இடம் நஞ்சை தான். இங்கே பாருங்கள், கிணறு பாருங்கள், நல்லா பெரிய கிணறு சார். இது ஃபுல்லாக தண்ணி இருக்குது பாருங்கள், நல்லா பெரிய கிணறு, நல்லா பயிர் வைக்கிறதுக்கு அருமையான இடம் சார். இது மூணு ஏக்கரு சர்வீஸ் கிணறோட சார். இது ஃப்ரீ சர்வீஸு. இடம் நஞ்ச இடம் தான் சார். இடம் சூப்பராக இருக்குது. வழி இல்லை சார். இது வழி இல்லைன்னா கரெக்டாக ஒரு நம்மளுக்கு ஒரு ஐநூறு அடிக்கு வழி கிடையாது. கரும்பு தோட்டம் தந்து போகிறோம் சார். அது பக்கத்தில் தார் ரோடு. அதில் வந்து ஏரிக்காவா வழியில் உள்ளே வந்துக்கலாம், இல்லை வேறு கேணி மேலே தான் வரணும். பாருங்கள் சார், இடம் சூப்பராக இருக்குது. பாருங்க சார், இதெல்லாம் வந்து சம்பங்கி வச்சுருக்காங்க சார் அந்த பக்கம். மூணு ஏக்கர் சார் இருக்குது பாருங்கள். அப்படி காலியாக இருக்கிற இடம் சார் இது. ஃபுல்லாகவே அந்த தேக்கு மரம் இதெல்லாம் நம்மளுக்கு தான் சார். இது சர்வீஸு கிணறு, இடம் சும்மா டாப்பாக இருக்குது சார். பாருங்கள், மூணு ஏக்கர் சர்வீஸ் கிணறு, நஞ்சை, வழி இல்லை சார் இது.